இயற்கையில வந்த பரிணாமத்துல தனக்கு உற்பத்தி செய்ய தெரியாத போது அது அதை விட வேற ஒன்றும் தெரியாது. அதனால அவைகளெல்லாம் பறித்துண்ணுதல் என்றதையே நீதியாக்கி கொண்டு எல்லா உயிரும் ஒன்று ஒன்று கொன்று சாப்பிடும் சொன்னா, அந்த கொல்லும் போது முதல்ல ஒரு ஆசை, அத எனக்குள்ள போட்டுக்கணும், பசியை தீர்த்து கொள்ளணும், தேவையை முடிச்சு கொள்ளணும். அதன் பிறகு அதை கொல்லும் போது அதை விட எனக்கு வலு ஜாஸ்தியா இருக்கணும், அந்த வலுவை கொண்டு அதை பிடிக்கணும். அப்போ அந்த ஜீவன் இதை விட்டு வெளியேறதுக்காக ஏதோ முயற்சி எடுக்குது பாருங்க. அப்ப இந்த இரண்டுக்கு இரண்டு ஆற்றலுக்கு இடையில நடக்கக்கூடியதுதான் சினம் உண்டாகிறதுக்கு காரணம். அப்போ பேராசை, சினம், கடும் பற்று, அப்படியே எடுத்தது எனக்குத்தான் வேணும், இனிமே அது வெளியே போகக்கூடாதுன்ற அளவு வச்சுக்கிட்டு பாருங்க. இப்படி ஆறு குணங்களும் அங்கேயே உற்பத்தி ஆகி போச்சு. தொடர்ந்து கரு மையத்தின் மூலமாக வந்து கொண்டே இருக்குது. மனித மனிதன் எங்கிருந்து வந்தா? இரண்டு விதமான விலங்கினத்தில இருந்து மனிதன் வந்தா. மனிதனும் எல்லா ஜீவன்களுடைய குணமும் மனிதன் தான் அடங்கிருக்கு, இன்க்ளூடிங் பரித்துண்ணுதல். பரித்துண்ணுதல் ஒன்றை ஒன்று கொன்று சாப்பிடுறது கூட இப்போ பொதுவா ஜீவன் மற்ற ஜீவன்களாண்ட உள்ள நம்ம குற்றத்தை நாம் தானே குற்றம் உணர்றோம், அதை எடுத்து கண்டுபிடிங்க. முதல்ல ஒரு ஜீவனை வதைக்கிறது, கொல்லுகிறது, அவனுடைய உடலை உண்டு வாழ்கிறது, வாழும் சுதந்திரத்தை பறிக்கிறது. இந்த நான்கு குற்றம் இல்லாத எந்த ஜீவனாயிலும் வாழ முடியுமா? முடியாது. அதனால ஆனா இயற்கையில அதுக்கெல்லாம் சமப்படுத்தக்கூடிய வழி இருக்குது. அது அவ்வளவு தூரம் இப்போ உங்களுக்கு போக வேண்டாம். எந்த ஜீவனும் அது கொல்லக்கூடிய ஜீவன் வாய்க்குள்ள போனாலே, அது வாய் கடிப்பட்டாலே இதனுடைய ஜீவகாந்தமும் அதனுடைய ஜீவகாந்தம் ஒன்றுபட்டு மயங்கிடும். அதுக்கப்புறம் அது வலியே இருக்காது, பெயினே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் இயற்கையிலே அமைந்திருக்கிறது. அதனால இப்ப மனிதனாக வந்த பிறகு அந்த கருமையத்துல உள்ள இந்த நாலு குற்றமும் இருக்குமா இருக்காதா? பிறரை வதை, பிறர் மனம் துன்பப்படுத்துதல், அல்லது பிற உயிரை கொல்லுதல், வாழும் சுதந்திரத்தை பறித்தல்,
உடைமையை பறித்தல்.
அப்போ பறித்தல், பறித்துண்ணுதல், இதெல்லாம் இந்த நாலு குற்றம் தான் இன்னைக்கு உலகெங்கும் உள்ள மக்கள் இனத்தில இன்னைக்கு மிச்சமாக இருக்கிறது. நாலே குற்றங்கள் தான். சட்டங்கள் எழுதியாங்க, எத்தனையோ சட்ட நூல்கள் மலைமலையா குவிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்ற விளக்க சட்ட நூல்கள் எல்லாம் இந்த நாலு குற்றத்துக்குள்ளதான் முடியும். அதற்கு மேல எந்த லாயரும் வேற குற்றம் மனிதன் செய்யற மாதிரி கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மனிதன் உணவு உற்பத்தி செய்யக்கூடியதாக அவன் தெரிந்து கொண்டிருக்கிறான். உண்மை உணர்வு பெறக்கூடிய ஆறாவது அறிவு இருக்குது. அது வளரணும்னு சொன்னா இந்த இன்னொரு ஜீவனுடைய உயிரை பறிக்காத, உடலை பறிக்காத, உதவி மற்றதுக்கெல்லாம் உதவித்தான் வாழ வேண்டும். ஏன்னா இறைநிலையினுடைய ஆற்றல் அன்பும் கருணையும், அதை கொண்டுதான் மனிதன் வாழ வேண்டும் என்ற போது அதற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பழிச்செயல் பதிவுகள் இந்த நாலு வகையான குற்றங்களையும் நீக்கிக் கொள்ளணும். இந்த குற்றங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன? தன்முனைப்பு. அத தமிழ்ல ஆணவம்னு சொல்றோம். ஆண் என்னன்னா ஆளுமை பேரு. அதாவது ஆணுன்னா செக்ஸ் விஷயமாக பால் வேற்றுப்பாடுன்னு வச்சுக்காதீங்க. ஆண் என்ற இடத்துல இந்த இது ஆண்மை என்று சொன்னா ஆளும் திறமை, ஆளுமை பேரு. அப்போ அது நேர்மையாக இறைநிலை உணர்ந்து நீதியோடு செயல்படும் போது அவம். தவம் என்று சொன்னா நேர்மையாக இறைநிலையை ஒட்டி வாழக்கூடியது தவம். அதற்கு முரண்பாடாக வாழக்கூடிய ஒரு நெறி இருக்குது, அதாவது செயல்பாடு, இதுதான் அவம். அதனால ஆண் அவம், அந்த ஆண்மையானது கேடடைந்து கெட்டு போச்சு. அதனால என்ன, இரண்டு எண்ணக்கூடுகள், நான் எனது, நான் தான் பெரியவன், எந்த பொருளா இருந்தாலும் எனக்கு அடக்கமாக இருக்கணும் என்ற போது தான் தனது என்ற எண்ணம் உண்டாகும். இந்த தான் தனது என்ற எண்ணம் வலுப்படப்பட அதற்குரியவாறு செயல்படும் போது ஆறு குணங்கள் உண்டாகும். பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வாழ் மனப்பான்மை, வஞ்சம் என்றது ஆறு குணங்கள். இந்த ஆறு குணங்கள் வழிபட்டு வயப்பட்டு மனிதன் செயல் புரியும் போது பிறக்கக்கூடியதான் ஐந்து பழிச்செயல்கள். பழிச்செயல்னா பாவம்.
தமிழ்ல பயிற்சியல்னு சொல்றோம், சான்ஸ்கிரிட்ல பாவம்னு சொல்றோம். அதனால பாவம் என்றாலும் பயிற்சியல்னாலும் ஒண்ணுதான். பயிற்சியல்கள் ஐந்து என்ன? பொய், கொலை, களவு, சூது, விபச்சாரம். இந்த ஐந்தும் இந்த ஆறு குணங்களாக செயல்படுற போதுதான் இந்த ஐந்து பயிற்சியல்கள் வரும். இவைகளை இந்த பதிவுகளையும் இந்த பதிவுகளை நீக்கி இந்த செயல்களை மாற்றிவிட்டால் மனிதன் விலங்கின செயல்களிலிருந்து விலங்கின பதிவிலிருந்து முதல்ல மனிதனாக மாறிவிடுகிறான். அதுவரையில மனிதன் அல்ல, மனித உருவில வந்த ஒரு ஜீவ இனம், அவ்வளவுதான். துணி கட்டிய ஜீவன் ஒன்னா வச்சுக்கலாம். அத அந்த மாதிரியான ஒரு நிலையில இருந்து முதல்ல விலங்கினத்திலிருந்து விடுபட வேண்டும். விலங்கின பதிவுகள்ல இருந்து. ஏன் ஒத்தும் உதவியும் வாழ வேண்டும் தானே மனிதன். ஏன் ஒத்து வாழணும், உதவி வாழணும்? சரி, நாம் எங்க வாழறோம்? உலகம் மீது வாழறோம். உலகம் எத்தனை இருக்குது? ஒரே உலகம். இது வரையில எத்தனை கோடி மக்கள் தோன்றினார்களோ, வாழ்ந்தார்களோ, முடிந்தார்களோ, இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இனிமேலும் வாழப்போறார்களோ, எல்லாருக்கும் ஒரே உலகம் தான். இந்த ஒரே உலகத்தில் தான் பிறந்தோம், பிறக்கிறோம், வாழ்றோம், மடிகிறோம். எல்லாருமே அப்படித்தான் என்றால் என்னோடு கூட வாழக்கூடியவர்கள் எல்லாம் யாரு? உடன் பிறந்தவர்கள். உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் என்ற ஒரு வார்த்தை இருக்குது. சக உரம்னா, உதரம்னா வயிறு, பிறந்த இடத்துக்கு வயிறுன்னு பேரு, உதரம்னா வயிறு. ஒரு சக உதரம், அதே வயத்துல பிறந்தவர்களுக்கு சகோதரர்கள் சகோதரிகள்னு சொல்றோம். இப்ப ஒரே உலகத்துலதானே எல்லாரும் பிறந்தோம். அப்போ எல்லாரும் சகோதரர்கள் தான். உண்மையில உண்மை உணர்வு பெற்ற பிறகு இதே உலகத்துல தான் வாழறோம். சரி, பிறந்துட்டோமே, நமக்கு தண்ணி இல்லாத வாழ முடியுமா? எந்த ஜீவனா இருந்தாலும் நமக்கு தண்ணி எப்படி கிடைக்குது? இந்த உலகம் தோன்றியதுக்கு முன்னமே நீர் தோன்றியது. அந்த நீரின் நடுமையத்துல கனத்த பொருள் தோன்றி பிறகுதான் உலகம் தோன்றியது. ஆகவே உலகத்தின் மீது நீர்நிலை இருக்கிறது, அது கடல் என்று சொல்றோம். அது ஆங்காங்க நிலம் பொத்து கொண்டு வந்த போது தனித்தனியா துண்டு துண்டா தெரிகிற மாதிரி பல கடல்னு சொல்றோம். ஒரே கடல் தான். அந்த ஒரு கடல் ஆவியாகி மேகமாகி ஆங்காங்கு உலகம் முழுவதும் பெய்கிற மழை ஒரே கடல் தான், ஒரே நீர். அது எல்லாரும் குடிக்கிறோம். மரங்கள் எல்லாம் பழம் விடுதுன்னா பழத்துல ஏது தண்ணி? இதே நீர் தான். ரத்தத்து ஓடுது உடம்புலன்னு சொன்னா அங்க ஏது அது நீர் மயம்? அது இதே தண்ணி தான். அந்த ஒரே தண்ணீர் தான். அதுதான் ஒரு அந்த பேரு நாரம் என்ற தண்ணின்னு சொல்லுவாங்க, நாராயணம். அது அதுல இருந்து மாற்றம் பெற்றத்தான், நீர்ல இருந்து மாற்றம் பெற்றத்தான் இந்த பிரபஞ்சம் என்று சொல்றதுக்கு அந்த பெருமையோடு நாராயணம் என்று சொல்றது. அந்த முறையில பார்த்தா அந்த தண்ணி பெய்து அங்கங்க குட குடையா நிக்குது. ஆனாலும் நாம உபயோகிக்கிறோம். நம்ம உபயோகிச்ச தண்ணி என்ன ஆகுது? உடல்ல ரத்தமா ஓட்டம், அது ஓட்டம், இது ஓட்டம் எல்லாம் ஆன பிறகு அது போயிடுதா? வெளியேறுது எல்லாம். அவ்வளவு தண்ணியும் வெளியேறித்தான் ஆகணும். எப்படி? எச்சிலா, வேர்வையா, மூத்திரமா, சளியா வெளியேறித்தான் ஆகணும். எல்லாம் வெளியேறுது. அப்படி வெளியேறக்கூடிய இத்தனையும் கழிவும் எங்க போகுது? பூமியின் மேல் தானே போகுது. பூமியில விழுது. மறுபடியும் மழை பெஞ்சா அடிச்சுட்டு போகுது. எங்க கொண்டு போகுது? கடலுக்கு. அப்ப இவ்வளவு பேரும் விடுற மூத்திரம், வேர்வை, எச்சில் எல்லாம் அதே கடலுக்கு போகுது. இறையாற்றனுடைய கருணை என்ன? அதை உள்ள கண்டாமினேஷனோட மறுபடியும் மனிதன் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக நீராவி ஆக்கி எவ்வளவு தொலைவு போய் எவ்வளவு காலம் வச்சிருந்தால் தூய்மை அடையுமா, அப்படி வச்சு இருந்து மேகங்களாக மறுபடியும் பொழியுது. அப்போ ஒரே தண்ணி தான் நாம ரீசைக்கிள் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுட்டு வர்றோம். யாரும் வெறு வெறுப்படை வேண்டாம். நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாரும் மூத்திரம் சேர்ந்துருக்குதுன்னுட்டு வேற வழியே இல்லை. இறையாற்றல்ல நாம் எப்படி ஒன்றுபடுத்தப்பட்டிருக்கிறோம் என்றதை உண்மையை உணர்றதுக்குத்தான் இந்த ஆராய்ச்சி வேண்டியதா இருக்கு. சரி, அப்புறம் இந்த காற்று எடுத்துக்கொள்ளுங்க. காற்று இல்லாத எந்த ஜீவனும் வாழவே முடியாது. நாம உலகத்தை ஒட்டி ஒரு குறிப்பிட்ட அளவு வரையில ஆக்சிஜன், நாம் மூச்சு விடுற காற்று இருக்கு, அதை தான் நாம் இழுக்கிறோம். ஒவ்வொருத்தரும் இழுத்து அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லையே, விட்டுருவோம். இழுக்கிறோம், விடுறோம், இழுக்கிறோம், விடுறோம்.
எங்க போகுது அந்த காற்று? இந்த சமஷ்டி, அதாவது முழுமையாக இருக்கக்கூடிய பெரிய காற்று கடல்ல சேர்ந்து போகுது. நீங்க விட்ட காற்றும் அதுதான் இருக்குது, நான் விட்ட காற்றும் அதுதான் இருக்குது, ஒரு குஷ்டரோகி விட்ட காற்றும் அதில் தான் இருக்குது. யார கீழ்த்தரமான ஜாதின்னு சொல்றீங்களோ அவனுடைய காற்று கூட அதுதான் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஐயோ இந்த மாதிரி காற்றெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தொடக்கூடாது, நான் நான் பிடிக்க மாட்டேன், யாரையும் மூச்சை பிடிச்சிக்க முடியாது, எல்லாம் இழுத்துத்தான் ஆகணும். எவ்வாறு இயற்கை மனிதனை இணைத்து வைத்திருக்கிறது என்று பாருங்க. அது போகட்டும், காலையில இருந்து மாலை வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கவனிச்சா எத்தனை பொருட்கள் ஒரு மனிதனுக்கு தேவையாக உள்ளன, அனுபவிச்சு வாழலாம். அவையெல்லாம் யாராலே எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, எந்த காலத்திலையும் அந்த சமுதாயத்துல, அந்த காலத்துல உள்ள சமுதாயம், உலக சமுதாயம் எதுவோ எல்லாரும் சேர்ந்து உழைப்பினாலே அறிவினாலே உற்பத்தி செய்த பொருள் எல்லாம் சேர்ந்து உலகம் முழுவதும் உள்ள எல்லா மக்களுக்கும் நிறைய வருது. நான் போட்டுக்கிற சட்டை அது ரஷ்யாவில செய்ததா இருக்கலாம், அமெரிக்காவில செய்ததா இருக்கலாம், அல்லது இந்தியாவில செய்ததா இருக்கலாம். அதே போல நான் கொள்ற உணவு எந்த நாட்டிலேயும் உற்பத்தி ஆனதா இருக்கலாம், இந்த நாட்டில உற்பத்தி ஆனதாகவும் இருக்கலாம். நான் உற்பத்தி செய்யக்கூடிய உணவு இன்னும் ரஷ்யாவுக்கு போகலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கை தேவையும் உலகம் முழுவதும் உள்ள மக்களுடைய உழைப்பின் ஒற்றுமையினாலே விளைந்தத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுறோம், அனுபவிக்கிறோம். அதே போல நாம் உற்பத்தி செய்யக்கூடியது என்ன செயலா இருந்தாலும் சரி, அல்லது பொருளா இருந்தாலும் சரி, அறிவு நுட்பமா இருந்தாலும் சரி, சமுதாயத்துக்குத்தான் போய் சேரும். உண்மையிலேயே எல்லாரும் எல்லாருக்குமாக வாழ்றோம், பிறருக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய வளம் முழுவதும் உலகுக்கு பிறருக்காக போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், எல்லாருடைய வளமும் நான் உண்பதனால அனுபவிப்பதனால அது தானாகவே இயற்கையில இப்படி வச்சிருக்கும். யாராயிலும் பிரிச்சு வச்சு தனியா வாழ முடியுமா? நான் மலை மேல போய் உட்கார்ந்துக்கிறேன் சொன்னா இதே காற்று தானே வேணும், இதே தண்ணி தானே வேணும், சாப்பாடு வேணும்னா இங்கிருந்து போகணும் அங்க. அப்போ எல்லாரோடும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உண்மையை உணர்ந்து கொண்ட பிறகு, ஆனால் இது ஏன் எப்படி நாம ஒன்னா இருக்கணும்னா, ஒரே பொருள் எல்லாமாகி வித்து மரமாயிடுது. மரத்தை பார்க்கிற போது அடிமரம், கிளை, இலை, பூ, காய் என்று வேறு வேறாக அவனுடைய அடையாளத்துக்காக பேர் வச்சிருக்கோம்.
அதே போல இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஒரே பொருள் எல்லாமாக ஒன்றிலிருந்து ஒன்றாக மலர்ந்து இருக்கிறது. அவைகளெல்லாம் எல்லாமே முழுமை அறிவு பெற்ற மனிதனண்ட அவ்வளவும் வந்து சேர்ந்து அந்த பரிணாமத்துல வந்த எல்லா செயல்களும் அலை வடிவத்திலே சுருங்கி இப்போ கருமையத்துல மனிதனுடைய கருமையத்தை பிரபஞ்ச உண்மையாக எல்லாருக்கும் இருக்கு. அதனால இனிமே நீங்க ஒண்ணும் தேட வேண்டியதே இல்லை. இதை பெரியவங்க தத்துவமசி என்று ஒரு வாக்கியத்தின் மூலமாக, தத்துன்னா அது எல்லாம் வல்ல முழு முதற் பொருள், அது நீயாக இருக்கிறாய், அதுதான் முதல் வார்த்தை. அதுக்கப்புறம் இன்னொரு காலம் வந்த போது சிலர் கேள்வி எழுப்புறாங்க. அப்போ நான் உடலால இருக்கிற அதுதானா அல்லது உயிரா என்று கேட்கிற பாருங்க. இல்லை, அகம் பிரம்மாஸ்மி, உள்ளமாக இருக்கக்கூடியது அதுவும் பிரம்மமேதான் என்று சொல்றான். அய அயமாத்மம் பிரம்மம்னு மூன்றாவது ஒரு வார்த்தையை கொடுத்தாங்க. அயம் ஆத்மம் அண்ணா இப்ப இருக்கக்கூடிய ஆன்மா இருக்கிறதே அது கூட பிரம்மம் தான். இப்ப இருக்கக்கூடிய ஆன்மானா இது வரைக்கும் நீ வந்த வழியில தவளையா இருந்த, செய்யானா இருந்த, பூரானா இருந்த, பறவையாக இருந்த, விலங்கினமாக இருந்த, எத்தனையோ கோடி ஜென்மங்களை கடந்து இப்ப வந்திருக்கிற அந்த அங்க இருந்த ஆன்மாவே தான் இப்போது வந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய ஆன்மா ஒவ்வொரு இடத்துலையும் சிறப்பு பெற்று வந்திருக்கிறதே. இப்ப மனிதனாக இருக்கிற போது இந்த அயமாத்மம் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆன்மாவும் இறைவனே தான். அங்க முதல்ல இருந்த ஆன்மா மாத்திரம் இல்ல, இப்ப இருக்கக்கூடிய ஆன்மாவும் பிரஜானம் பிரம்மம். இந்த எண்ணத்துல அவ்வப்போது தேவைக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப எண்ணங்கள், அதை செய்யணும் இதை செய்யணும், இது நல்லது அது கெட்டது என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறோமே இல்லையோ மனதுல பலவேறுபட்ட மாற்று மாற்று எண்ணங்கள், இவைகளும் பிரம்மம் தான். பிரம்மமே எல்லாம் ஒன்றேதான் என்றதுக்கு பிரஜானம் பிரம்மம். தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மம் பிரம்மம், பிரஜானம் பிரம்மம், நாலு வார்த்தையும் ஒரே பொருள் தான், ஒன்றேதான் எல்லாமாக இருக்கிறது என்பதை உணர்த்துவதுதான். இத இதுவரையில வந்த மனித குலத்துல வாழ்க்கையில முதல்ல கற்காலமாக இருந்தது, நெருப்பே இல்லாத, நெருப்பு உபயோகிக்காத காலம் இருந்தது. நெருப்பு கண்டுபிடிச்சான், அதன் பிறகு உலோகங்களை உபயோகிக்க முடியாத காலம் இருந்தது. அதுக்கப்புறம் அதையும் கண்டுபிடிச்சான்னு சொன்னா எத்தனையோ மாற்றங்கள் வந்திருக்குது மனித குலத்திலேயே. இந்த காலத்துக்கு ஏற்றவாறு பார்க்கிறோம். இப்போ அங்க இருந்து வந்ததெல்லாம் அவ்வளவு சேர்ந்து அந்தந்த இடத்துல திருந்தி மேற்கொண்டு மேல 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 வாழ்க்கை வளம் பெருகி இருக்குது பாருங்க. இவ்வளவுக்கு காரணமானது எல்லாம் ஒரே பொருள் தான். பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, வளம் மூன்று ஒன்றிணைந்த பொரு பெருவழியே தெய்வமாம். இந்த மூன்றையும் ஒன்றிலிருந்து ஒன்று பிரிக்க முடியுமானா பிரிக்கவே முடியாது. ஆற்றல் பேரறிவு என்ற அறிவுல இருந்தா, பேராற்றல் என்ற பொருள்ல இருந்த பேராற்றல் இருந்து பேரறிவை பிரிக்க முடியுமானா முடியாது. ரெண்டும் ஒன்றுதான். எப்படி உருவம் ஒன்று இருக்குமே ஆனால் அதுக்கு ஒரு நிழல் ஒண்ணு உண்டு ஆகும். நிழல் தெரியல, பன்னெண்டு மணிக்கு பாக்குறீங்க, நிழல தெரியல, நிழல் இருக்குது, உள்ள இருக்குது. அதாவது நிழல் மாறினா தானே இந்த பக்கம் வெளிச்சம் வந்து அந்த பக்கம் இருட்டு இருந்தா நிழல் தெரியும். இப்போ மேல வெளிச்சம் இருக்குது, உள்ளதான் இருட்டு இருக்குது, அங்க இருக்குது. அதனால எனக்கு நிழல் அப்ப இல்லை, பன்னெண்டு மணிக்கு எனக்கு நிழலே இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்பர்களே, இந்த முறையில இயற்கையை மனிதன் உணர்ந்து கொண்டால் ஒருவரை பார்க்கிற போது எந்த மாதிரியான எண்ணம் உண்டாகும்? என்னுடைய சகோதரன், அவனுடைய அறிவு கருமையத்திலிருந்து வரக்கூடிய கருமையத்துல இறைநிலையும் அதன் அலையும் காந்த சக்தியாக இருக்கிறது. வெளியில அலையா வர்ற போது மனமாக இருக்கிறது, அடித்தளத்துல அறிவாக இருக்கிறது. அதே அறிவு பிரம்மமாகவும் இருக்கிறது, இங்கே மனமாகவும் இருக்கிறது. அப்ப நான் இவனுக்கு ஒரு துன்பம் செய்தேனே ஆனால் யாருக்கு அந்த துன்பம்? இறைவனுக்கே தான் செய்யறேன். அந்த துன்பம் அதில் நான் இழைந்துதான் இருக்கிறேனே தவிர நான் பிரபஞ்சத்துல வேறுபட்டு தனித்து இருக்கவே இல்லை. எப்படி இருக்கிறோம்? ஒரு ஒரு கைப்பிடி பயர் எடுத்து ஒரு ஒரு தொட்டி தண்ணியில போட்டீங்க, ராத்திரி காலையில பாக்குறீங்க, தண்ணீரிலே பயிர், பயிரிலே தண்ணி, பிரிக்க முடியாது. அதுபோல இந்த பிரபஞ்சத்துல தோன்றிய பொருட்கள் அத்தனையிலையும் இறைநிலையும், இறைநிலையிலே அத்தனை பொருட்களும் இருப்பது அகக்காட்சியாக ஒரே காட்சியாக பார்த்து உணர்ந்து நிறைவு பெறக்கூடியதுதான் பிரம்ம ஞானம். அத்தகைய பிரம்ம ஞானத்தை உணர வேண்டியதும் உணரத்தக்க அறிவு பண்பாடு உடையவரும் மனிதன்தான். ஆகவே மனிதனாக வந்த ஒவ்வொருவரும் உரிய வயதில அந்த பிரம்மத்தை அறிந்து கொள்ள வேண்டும், இறைநிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா பொருளையும் இயற்கை தானே செயல். நான் செய்தேன்னு நீங்க சொல்றீங்க, ஏதோ ஒண்ணு. என்ன செய்தீங்க? நான் சாப்பிட்டேன்.
கையை எடுத்து அப்படி கொண்டு போறதுக்கு கை வேணுமில்ல. கை யார் செய்தது? நீங்களா செய்தீங்க? எவ்வளவு ஒழுங்கா வடிவமைக்கப்பட்டு ஒவ்வொரு விரல எண்ணத்தின் மூலமாக அதையே வேணும் அதையே வேணும் அதற்காகவே நான் உழைக்கணும் என்றதுக்காக இந்த சிலை வணக்கத்துல அந்த குணங்கள் எல்லாம் வச்சு உருவத்தை உருவத்தை சமைத்து, அதாவது ஆஹ் உருவத்தை வணங்குற போது இல்ல அதுக்கு இல்ல இல்ல உருவத்துக்கு எந்த உருவத்தை நாம் வணங்கினாலும் அது வந்து அது மனதுக்கு ஒரு ஒரு உருவம் கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு சத்தம், ஒரு சில ஒலி வடிவத்தை கொடுத்து மேக்னட்டிக் ஃபோர்ஸை அதிகரிக்கிறது. மந்திரம், யந்திரம், தந்திரம். மந்திரம் என்றது மனதை அதை நிலைநிறுத்துவதற்கு வேற மன திறம் மந்திரம். அந்த மந்திரம் நம் மனம் வந்து ஒரு நிலையில நிக்காத இல்லையா, அதுக்காக ஏதேனும் ஒரு உருவம் வச்சு எப்படி இந்த சிற்ப சாஸ்திரங்கள்ல சொல்றாங்களா இந்த மாதிரி கட்டினா இவ்வளவு மேக்னட்டிக் ஃபோர்ஸ் வரும்னுட்டு, அதே போல இந்த மாதிரி உருவத்தை நினைச்சிட்டே இருந்தா அவனுக்கு என்னென்ன இந்த ஏழு சம்பத்துக்கள்ல உருவமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம், இதுல அமையறதுக்கு எந்தெந்த மாதிரியான உருவம் அதையே நினைச்சால் இந்த மனிதனுக்கு அவனுடைய எண்ணத்துக்கு அது கிட்டும் என்று தெரிந்தவர்கள் அதை செய்தாங்க. ஏழு சம்பத்துக்கள் தான். ஒவ்வொரு உருவத்துல ரெண்டு சம்பத்துக்கள் மூணு சம்பத்துக்கள் வச்சு கூட வணங்குறது உண்டு. அது முடிந்த உடனே கரைச்சிட வேண்டியதுதான். ஆனா இப்போ கரையிறது கரைக்கிறதுல கூட த இன்னைக்கு தகராறு வருதுன்னு வச்சுங்க. நான் கரைக்கிறேன் நீ கரைக்கிறேன்ட்டு அடிக்கிறான் உதைக்கிறான். ஏன்னா எதுக்காக வந்ததுன்னுட்டு தெரியாததுனால. இதெல்லாம் விளங்கி கொண்டா சிலை வணக்கத்துல தப்பே இல்லை. ஏதோ நமக்கு தேவை, பிச்சை எடுக்க போறவன் ஏதோ கையில வந்து சாமான் வாங்கி போறான். அதே போல கடை கடையில போய் சாமான் வாங்கி போறவன் எண்ணெயா இருந்தா புட்டி எடுத்துட்டு போறான். இதே போலதான் நமக்கு தேவைக்கு தகுந்தவாறு அது மந்திரம், எந்திரம், தந்திரம். தந்திரம்னா என்னென்னது எனக்கு வேண்டும், இந்த மூன்று சேர்ந்ததுதான் சிலை வணக்கம். எந்திரம், தந்திரம், மந்திரம். மந்திரம் என்றது நம்முடைய எண்ணத்திலிருந்து அலை வடிவத்தை, அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் எழுத்துக்கும் அலை வடிவம் உண்டு. அந்த அலைக்கு தக்க சக்தியும் உண்டு. அதனால ஒவ்வொரு எழுத்தை கூறி அந்த எழுத்துக்கு பின்னால இன்னொரு எழுத்தை கூறினால் இந்த மாதிரியான
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.